எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து கேப்ப சேமியா வச்சு ஒரு கிச்சடி செய்ய போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த பாருங்க, அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பாருங்க, அதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, நல்லா உளுந்தம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கிடுவோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா வறுத்துக்கிறணும். வறுவட்டோன்னே அப்புறமே நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். ஒரு பச்சை மிளகாயை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டுக்கிறணும். இதையும் போட்டு ஒரு வதக்கு நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு தக்காளியை பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி மைய மையமாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். இது வந்து காலையில் நம்ம இட்லி தோசை சாப்பிட விருப்பம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ராகி சேமியா வாங்கி இந்த மாதிரி கிச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வதங்கட்டும். இந்த கிண்ணத்தில் நான் அரை கிண்ணம் ராகி சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இதில் வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றுவோம், கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கு தேவையான அளவு அதில் உப்பு போட்டுக்கிடுவோம். நான் அந்த கிண்ணத்தில் இந்த பாருங்க, அரை கிண்ணம் ராகி சேமியா தான் இந்தா எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுறணும். போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணி இந்த கிண்ணத்தில் அரை கிண்ணம் சேமியாவுக்கு ஒரு கிண்ணம் தண்ணி, அந்த ஒரு செம்பு தண்ணிக்கு அளவுக்கான சரியாக இருக்கும். இந்த உப்பு போட்டது அளவு சரியாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா கொதித்து வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்து நம்ம ஊற்றின தண்ணிக்கு அதுக்கும் நம்ம ராகி சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கிச்சடி. நம்ம ஊற்றின தண்ணி அதாவது அளவு சரியாக இருந்துச்சு, நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலையில தூவிட்டு நம்ம இறக்கி சாப்பிட வேண்டியதே. அது வந்து ராகி உப்புமான்றது கொழு கொழுன்னு இருக்கும். இது வந்து ராகி கிச்சடின்றது இந்த மாதிரி கொல கொலன்னு தான் இருக்கும். ஆமாம், ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. நீ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்க, அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டாத்தேன் இந்த ராகி கிச்சடிக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி ராகி சேமியா வாங்கி இந்த மாதிரி கிச்சடி எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கிச்சடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், எப்படின்றத சொல்லுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றி. எங்கள் வீடியோ பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.